வணக்கம் நண்பர்களே. நம்மை ஒருவருக்கு பிடிக்கும் என்றாலோ பிடிக்கவில்லை என்றாலோ ஏதோ ஒரு காரணம் இருக்கணும்ல. அந்த காரணத்தை என்றைக்காவது நாம் தெரிந்து கொள்ள முயற்சித்திருக்கிறோமா? ஒருவேளை நம்மை பிடிப்பதற்கான காரணம் நமக்கு தெரிய வரும்போது நம் மனம் மகிழ்ச்சி அடைய செய்யும். அதுவே பிடிக்காமல் போவதற்கான காரணத்தை அறிய முற்படும் போது அதை தெரிந்து கொள்ள முடியாமல் போனால் எதனால் எதனால் என்று குழம்பி போய் வேதனைப்படுவோம் அல்லவா? நட்பிலோ குடும்ப உறவிலோ இந்த இரண்டும் சகஜமான ஒன்று. மனதிற்கு பிடித்தவர்களின் எல்லா செயல்களும் பிடித்தமானதாகத்தான் இருக்கும். அது தவறான காரியமாக இருந்தாலும் பிடிக்கவில்லை என்றால் அவர்களின் நன்மையான செயல்கள் கூட தவறானதாகத்தான் தோன்றும். பிடித்து நன்கு பழகியவர்கள் திடீரென பிடிக்காமல் ஒதுங்கி வெறுத்து போவது மட்டுமல்லாமல் உடனிருந்தே கொல்வார்கள். நம்மை அவர்கள் நடத்தும் விதமும் சரியானதாக இருக்காது. ஒரே இடத்தில் பணிபுரியும் இரண்டு பேரில் ஒருவர் தொடக்கத்தில் பிடித்தவராக இருந்து எந்த காரணமும் இல்லாமல் பிடிக்காதவராக மாறும் நிலையை என்ன சொல்வது? தினமும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்துதான் ஆக வேண்டும் என்கிற நிலை இருக்கும்போதே ஒருவர் சொல்லும் வேலையை அடுத்தவர் செய்கிற நிலை இருக்கும்போதே வேண்டா வெறுப்பாக அவரின் செயல் இருந்தால் அலுவலகத்தை விடுங்க, வீட்டில் கூட அதுதான் நிலை என்றால் என்ன சொல்வது? குடிக்க கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு தாம்மா என்று சொல்லிவிட்டு வாசலுக்கு போய்விட்டு வந்து பார்த்தால் சுடுதண்ணீர் ஊற்றி வைத்த பிளாஸ்டிக் பாட்டில் உருமாறி கோணல் கோணலாக இருந்தது. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை பிடிக்காத மனிதன் மீது ஊற்ற முடியலை. அவன் குடிக்கிற பாட்டிலில் ஊற்றி பழி தீர்த்து கொள்வதாக நினைக்கிறாங்களோ என்று எண்ண தோன்றுகிற வகையில் ஊற்றியதால் பாவம் பாட்டில் உருக்குலைந்து போயிருக்கும். பிடிக்கிறதற்கு எத்தனையோ காரணங்க இருக்கலாம். பிடிக்காததற்கு இதுதாண்டா காரணம் என்று சொல்லி தொலைத்துவிட்டு உடனிருந்து தொல்லை தராமல் ஒதுங்கி கொள்ளலாமே. இந்த நிலை பணி செய்யும் அலுவலகம், குடும்பங்களில் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அனுபவித்தவர்களுக்குத்தான் அதன் வலியும் வேதனையும் தெரியும். உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.